நவீன வீடுகள், கடை தொகுதிகள், கல்யாண மண்டபங்கள் என அனைத்தையும் உத்தரவாதத்துடன் கட்டித் தருகிறார்கள் E M K engineering and construction.
சென்னையிலிருந்து கோவைக்கு செல்லும் விமானத்தில் வாடிக்கையாளர் நிலையத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தினால் ஏன் ஹிந்தியில் உரையாடுகின்றீர்கள் என்று விமான நிலையத்தில் தமிழர் ஒருவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கேள்வியால் அதிகாரிகள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த சம்பவம் அண்மையில் இடம்பெற்றுள்ளது. சென்னையிலிருந்து கோவை செல்லும் எனக்கு ஹிந்தியில் பேசியது தவறு, தமிழ் மொழியில் பேசியிருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். முதலில் ஆங்கிலம் இருந்தது, அதனை அழித்து அதன் பின்னர் தமிழ் மொழியினை தெரிவு செய்திருந்தேன். ஆனால் என்னிடம் ஹிந்தியில் பேசினார்கள், அது தவறு என்றும் குறித்த நபர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த சம்பவத்தினை அருகிலிருந்தவர்கள் காணொலி எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். இதனை பார்த்த சமூகவாசிகள் அவரை பாராட்டியுள்ளனர். ஒவ்வொரு தனி மனிதனும் விரும்பிய மொழியில் பேசும் உரிமையுண்டு. அது மாத்திரமின்றி அவரின் உரிமை மீறப்படும் போது அதனை தட்டி கேட்கும் சுதந்திரம் உண்டு. இதேவேளை தமிழர்கள் அதிகம் வாழும் தமிழகத்தில் வாடிக்கையாளர் நிலையத்தில் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் வழங்கப்படாமை கடும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது.
So now what I can do, sir, for you? For my side, what I can do, sir?
I don't want you to do, Mister Vinod.
You want, I want to arrange.
I don't want you to do something, Mister Vinod.
Yes, sir. Yes, sir.
I want Indigo to do something for that.
Yes, sir.
Bloody, I want the uh, Airport Authority of India to do something for that. Bloody, how can you be delaying for last one month or two months? All the flights in uh, from Chennai has been delayed, or for all the flights from Coimbatore to Chennai have been delayed.
Only, only the Indigo you are telling about, only the Indigo.
Not only Indigo.
Yeah. That means,
What you are doing for the last few, few years?
that means it's a weather delay, sir. It's not a Indigo, it's not the other airlines fault, sir. It's
What, what the A I have been doing, what the Indigo has been doing for all long. You know, Jan- January and February has been a problem all over India. What you have been doing?
because of the weather delay, sir.
Are you a cat? Are you cat certified? Are you? You are supposed to be, right? Chennai airport supposed to be cat certified. You want me to speak technical?
Sir, please don't take a wait.
When? Please. You are supposed to be cat certified, right?
Yes, sir.
Are you?
Yes, sir.
You are right. Then bloody hell, why you are not taking the flight? Uh, why, why, why the hell you are climbing it on the weather? You are not supposed to climb it on the weather if you are cat certified.
Okay, sir. The flight, flight is delayed.
You, you, if you, you are not, you, you are not supposed to climb it on the weather if you are cat certified.
Okay, sir, flight is delayed. Okay, the flight is delayed. Now, two hours delay.
Now, now you are, you are, now you are, you are changing your statement. You are changing your statement.
Yes, sir.
Tamil தானே? தமிழ்ல பேசுங்க.
கொடுத்தமே சார், கொடுத்தமே.
கொடுத்து என்ன பண்றீங்க? ஏங்க சாப்பாடு கொடுத்து என்ன பண்ண போறீங்க? தமிழ் தானே? ஆ, தமிழ்ல பேசுங்க. அப்போ
சொல்லுங்க சார்.
கால் சென்டர் கால் பண்ண தமிழ்ல பேசலையே, ஹிந்தில ஏன் பேசுனீங்க?
சார் அது டெல்லியில் இருக்கு
கால் சென்டர் கால் பண்ணா ஹிந்தில ஏங்க பேசுறீங்க?
சார், அது டெல்லியில் இருக்கு சார். ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ்
டெல்லியில இருக்கு. நான் தமிழ்ல சென்னையில தானே பேசுறேன். நான் சென்னையில தானே பேசுறேன். நான் சென்னை டு கோயம்புத்தூர் தானே போனேன்.
சார். அவங்க இங்கிலீஷ்ல பேசியிருப்பாங்க சார். ஹிந்தி மட்டும்
ஹிந்தில வந்தது. ஐவிஆர் ஏவிஆர் ஹிந்தில வந்தது. நான் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஹிந்தில வந்தது. ஏன் ஹிந்தில வந்தது? ஏன் ஹிந்தில வந்தது?
சார், ஹிந்தி வந்து நான் அவங்க சார் டெல்லியில
டெல்லி இருக்கட்டும், நான் சென்னையில இருந்தாலும் போர்ட் பண்றேன். அப்புறம் ஏன் ஹிந்தில வருது?
நீங்க ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க மாத்தி விடுவாங்க சார். நீங்க ரெக்வஸ்ட் பண்ணிருந்தா
அதெல்லாம் விடுங்க. எங்க ரெக்வஸ்ட் பண்ண? நான் முதல்லயே செலக்ட் பண்ணிருக்கேன் இங்கிலீஷ்.
பஸ்ல டவுன் பஸ் மாதிரி ஏத்துனா போக முடியுமா?
இங்கிலீஷ்னு செலக்ட் பண்ணிருக்கேன்.
ஓகே சார், அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க பண்ணிருப்பாங்க, பேசியிருப்பாங்க சார்.
இங்கிலீஷ்ல தான் வந்திருக்கணும். ஒரு நிமிஷம் இருங்க.
மாதிரி ஏத்துன டிக்கெட்டை டவுன் பஸ் மாதிரி டிக்கெட் ஏத்துனா போ பிடிக்கல
எதுக்கு ஆன்சர் பண்ண போறீங்க? எதுக்கு பதில் சொல்ல போறீங்க?
கேட்கற தான் சார் பதில் சொல்லுவேன்.
நின்னு.
ஆ, டிலே ஆச்சு ரெண்டு மணி நேரம்.
நீங்க கேட்கற
என்ன பண்ண போறீங்க? I have personal appointment to meet. என்ன பதில் சொல்ல போறீங்க?
இப்ப ஓபன் பண்றாங்க விடு, பிளைட் நிக்குதுல, ஏன் பண்ணல?
அதுதான் சார் நான் சொல்றேன். நாங்க டூ ஹவர்ஸ் முன்னாடியே நாங்க வந்து எல்லாருக்கும் எல்லா பேசஞ்சரும்
நீ பண்ண வேண்டாம்.
சரிங்க, இன்டிமேட் பண்ணிட்டீங்க. இங்க இருக்க எல்லாருக்கும் இன்டிமேட் பண்ணிட்டீங்க. என்ன பண்ண போறாங்க? எல்லாருக்கும் பர்சனல் ப்ராப்ளம் இருக்கு. எல்லாரும் வீட்ல போய் தூங்கணும். இங்க லேடிஸ் இவ்வளவு பேர் இருக்காங்க.
ஏன் நீங்க ஃபிளைட்ல போறீங்கன்னா மாத்த மாத்த
லேடிஸ் எல்லாரோட சேஃப்டி என்ஷூர் பண்ணுவீங்களா நீங்க? அவங்க வீட்ல போய் சேர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆனதுக்காக, டிலே ஆனதுக்காக, ஆ?
நான் மிஸ் பண்ணல. நீ நீ மிஸ் பண்ணா நீ ராங்கா இன்ஃபர்மேஷன் கொடுக்குற. நீயா டிசைட் பண்ணிட்டு மிஸ் பண்ணீங்களையா பிளைட்டை?
ரெண்டு மணி நேரம் டிலே ஆனதுக்காக அவங்க வீட்டுக்கு போய் சேர வரைக்கும் லேடிஸ் எல்லாருக்கும் நீங்க வந்து பர்சனல் டாக்ஸி அரேஞ்ச் பண்ணுவீங்களா?
சார். பட் ஆனால் நாங்கள் நைன் ஓ கிளாக் முன்னாடியே எல்லா பேசஞ்சருக்கும் வந்து மெசேஜ் பண்ணிட்டோம் சார்.
நான் பிளைட் பத்து இருபதுக்கு தான் புக் பண்ணேன்.
ஏ கதவை திறக்க வந்தவரை திறக்க வேணாம். நீ உன் திறமையை பயன்படுத்துறியா நீ?
டேய், ஃப்ளைட் ஸ்டேட்டஸ் என்னடா?
No, this is my flight, man.
I don't need your food, bloody.
No flight close, flight is open.
I don't need your food.
Sir, because of you all the passengers standing here, sir.
Hey, flight is open.
Kindly please take a seat.
Okay, I, I am I am I am ready to board the flight.
Where is flight close? Where is flight close?
Allow allow others as well.
Sir, kindly please take a seat, sir. Flight is about to land.
Why you are?
Kindly please take a seat.
Flight close ஆகுது. அது flight க்ளோஸ்ல இருக்கு.
Because of me, right? Everyone is standing, correct? Are you guys standing because of me?
ஏய், நீ சிஎஸ்எஃப் கதவு திறக்க, நான் திறக்க வைக்கிறேன்,
Are you guys standing because of me?
No, no, we also want to board.
நான் திறக்க வைக்கிறேன், நான் திறக்க வைக்கிறேன்.
Answer this question. You said that you said that I am standing because of all these persons are standing because of me, right?
உனக்கு தேவையில்லையா? அந்த கதவை நான் திறக்க வைக்கிறேன், நான் திறக்க வைக்கிறேன். நீ பாட்டுல திறக்க வரலன்னு திறக்க வேணாம்.
Answer this question.
Sir, please be safe, sir. Female staff is here.
Female staff, okay, I don't, I don't, I am speaking to you, not to the female staff.
இந்த பிளைட்ல நான் போறதுல உனக்கு என்ன problem? No, I this is my
Okay sir. என்ன பண்ண உங்களுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லு சொல்லுங்க சார்.
You said, என்ன பண்ணும்? நான் என்னால வந்து இவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
உங்கனாலும் சொல்லல சார். நீங்க இப்படி பேசிட்டு இருக்கனால இத்தனை பேர் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்க, அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இங்க பாருங்க, இவரு பாருங்க.
என்னடா பண்ணிட்டு போனுங்க? நான் வீட்டுல இருக்கணுங்க.
அதுதான் சார், வெயிட் பண்ணுங்க. ஃபிளைட் லேண்ட் ஆயிடுச்சு. இப்ப லேண்ட் ஆச்சுன்னா போர்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். Sir, please take a seat sir. Flight will land.
My flight is coming here. I am standing more than fifteen minutes. Bus is very full. I don't like that go. Why I am going to full bus, bus is full. Please uh, close the door, not open it.
சரிங்க, பதில் சொல்லுங்க.
I want to go. Please, you are no, hey, wait. You are open the door, I am going. No, flight is there.
அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.